Praise the Lord. ஒன்று நாளாகமம் இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது, ஐஸ்வர்யமும் கனமும் உம்மாலே வருகிறது, தேவரீர் எல்லாவற்றையும் ஆளுகிறவர், உம்முடைய கரத்திலே சத்துவமும் வல்லமையும் உண்டு, எவரையும் மேன்மைப்படுத்தவும் பலப்படுத்தவும் உம்முடைய கரத்தினால் ஆகும் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, இந்த வசனத்துல தாவீது ராஜா எவரையும் மேன்மைப்படுத்தவும் பலப்படுத்தவும் உமது கரத்தினாலே ஆகும் என்று சொல்லுகிறதை நாம் வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, கர்த்தர் நம்மளை மேன்மைப்படுத்துகிறவர், அவர் நம்மளுடைய தலையை உயர்த்துகிறவர். பிரியமானவர்களே, அவருடைய சாயல்ல நம்மளை படைச்சிருக்காரு. நம்மளை அவர் வெட்கப்படுத்த விரும்புவது அல்ல. அவருடைய பிள்ளைகளை அவர் நேசிக்கிறார். நேசிக்கிறதுனால அவருடைய பிள்ளைகளை தலைகளை உயர பண்ணுகிறவர். பிரியமானவர்களே, ஆனால் அவருடைய கரத்துக்குள்ளாய் நாம் அடங்கி இருக்கணும். இங்க தாவீது ராஜா தான் சொல்றாரு, எவரையும் மேன்மைப்படுத்தவும் பலப்படுத்தவும் உமது கரத்தினாலே ஆகும் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, நாம் ஆராதிக்கிற தேவன் அவர் வல்லமை உள்ளவர், அவர் மகத்துவம் நிறைந்தவர். யாரா இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட மனுஷனா இருந்தாலும் சரி, அவர்களை மேன்மைப்படுத்த நம் தேவனால் கூடும். பிரியமானவர்களே, இன்றைக்கு ஒரு மனுஷன் தன்னுடைய மேன்மைக்காக எத்தனையோ வழிகளை தேடிக்கொண்டு இருக்கிறான். இப்படி செஞ்சா மனுஷங்க எல்லாரும் என்னை மதிப்பாங்களா? இல்ல இப்படி வாழ்ந்தா நான் இவங்க கிட்ட இருந்து நல்ல பேரை நான் சம்பாதிக்க முடியுமா? இப்படி நான் இருந்தா நான் வந்து பெரிய ஆளா ஆக முடியுமா? அப்படின்னு சொல்லி வெவ்வேறு வழிகளை மனுஷன் தேடிக்கொண்டு இருக்கிறான். பிரியமானவர்களே, கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நமக்கு ஒரே வழி என்ன தெரியுமா? அவருடைய கரத்திலே நாம் அடங்கி இருக்க வேண்டும். அவருடைய கரத்திலே நாம் அடங்கி இருக்கும் பொழுது அவருடைய கரத்தினாலே நமக்கு மேன்மை கிடைக்கும். பிரியமானவர்களே, வேதாகமத்துல எத்தனையோ தேவனுடைய பிள்ளைகளை நாம் பார்க்கிறோம். எலிசாவை குறித்து நாம் பார்க்கும் பொழுது எலியா தீர்க்கதரிசிய கர்த்தர் வல்லமையாய் எடுத்து பயன்படுத்தினார். பிரியமானவர்களே, பார்க்கும் பொழுது வானங்களை அடைத்தவராய் காணப்பட்டார். எப்ப மழை பெய்யணும்னு அவரு சொன்னாரோ அப்ப மழை பெஞ்சது. எப்ப மழை வேண்டான்னு சொன்னாரோ அப்ப வறண்ட பூமியாய் காணப்பட்டது.
எலிசா தீர்க்கதரிசி எலியாவினிடத்துல இருக்கும் பொழுது அவர் சொல்லுகிற ஒவ்வொரு காரியத்தையும் அவர் நன்றாய் கற்றுக்கொண்டார். அவருடைய வல்லமையை பார்த்து பிரமித்து போனார். அவர் எலியா தீர்க்கதரிசி கிட்ட கேட்ட ஒரே ஒரு காரியம் என்ன தெரியுமா? உங்களை பார்க்கிலும் பெரிய காரியத்தை நாம் செய்யணும் என்று சொல்லி அவருடைய வாஞ்சை இருந்தது. பிரியமானவர்களே, கர்த்தருடைய கரத்திலே அடங்கி இருந்தவராய் காணப்பட்டார் எலிசா. அப்படி அடங்கி இருந்தவராய் காணப்பட்டதுனால மேன்மையை கர்த்தரே கொடுத்தார். பிரியமானவர்களே, எலியா தீர்க்கதரிசி செய்த காரியத்தை காட்டிலும் எலிசா தீர்க்கதரிசிக்கு அநேக வல்லமையை கர்த்தர் கொடுத்து மிக வல்லமையாய் கர்த்தர் எடுத்து பயன்படுத்தினாரே. இதுதான் கர்த்தர் செய்கிற காரியம் பிரியமானவர்களே. அதே சம்பவத்துல எலிசாவுடைய வேலைக்காரன் கேயாசி குறித்து பார்க்கிறோம். கேயாசி அவனுடைய மேன்மைக்காக அவனுடைய வழியிலே செல்லுகிறான். எப்படிப்பட்ட வழி? நாகமான் சுகம் பெற்ற பிறகு எலிசாவுக்கு பரிசு கொடுக்கிறார். அப்ப எலிசா சொல்றாரு, எனக்கு பரிசெல்லாம் வேண்டான்னு. இதை கேட்ட கேயாசி அவன் தந்திரமாய் செயல்பட்டு அந்த பரிசை ஏமாற்றி நாகமான் கிட்ட இருந்து வாங்குறானே, அவனே மேன்மையை தேடுகிறதுனால நாகமானுடைய குஷ்டரோகம் அவனை பட்சித்தது. பிரியமானவர்களே, அவனுடைய மேன்மைக்காக ஆசைப்பட்டு கடைசியில வியாதியில கிடந்தான். இப்படிப்பட்ட நிலைமை நமக்கு வேண்டாம் பாருங்க. கர்த்தருடைய கரத்துல நாம் அடங்கி இருக்கும் பொழுது அவர் நம்மளை மேன்மைப்படுத்தவும் நம்மளை பலப்படுத்தவும் அவராலே ஆகும் பிரியமானவர்களே. அதனால இன்னமும் எனக்கு மேன்மை கிடைக்கலையே, என்னுடைய தலை உயரலையே அப்படின்னு சொல்லி நினைக்காதீங்க. கர்த்தருடைய பாதத்துல காத்திருங்க, அவருக்குள்ள அடங்கி இருங்க. அவருடைய கரத்துல நம்ம அடங்கி இருக்கும் பொழுது அவருடைய கரத்தினாலே நமக்கு மேன்மை கிடைக்கும். நம்ம தேடி போகிறதல்ல, கர்த்தர் நம்மளை மேன்மைப்படுத்துவார். நம்ம தலை குனிந்த இடங்களிலே நம்மளுடைய தலையை உயர பண்ணுவார். பிரியமானவர்களே, சோர்ந்து போக வேண்டாம், அவருடைய பாதத்துல காத்திருப்போம். கர்த்தர் தாமே நம்மளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.